5/2/2024 முதல் 14/3/2024 வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, ஐயா, துன்பம் என்றால் ஒரு மனிதனுக்கு இப்படி அப்படிலாம் வரக்கூடாது. அப்படி வந்து கொண்டு தான் இருக்குது. நம்மளையும் துன்பத்தையும் துயரத்தையும் மனுஷன் பேசக்கூடாது, வாயை திறந்து எதுவும் சொல்லக்கூடியாத நிலைமையில தான் நாமளும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். எப்படி சொல்கிறது, நம்ம எதுவும் சொல்ல முடியல. ஆனால் பரவாயில்லை என்று தான் சொல்வேன் ஐயா. இந்த 5/2/2024 முதல் 14/3/2024 வரை என்ன சொல்லுங்களாம், உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், அதாவது ஐந்து குடைவனே அவர் தான் உங்களுக்கு. கடகராசி பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் தான் லக்ஷ்மி கடாட்சம். அந்த லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடிய காலமாக அமையப்போகிறது. இதுவரை நீங்கள் பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிறதுக்கு இது ஒரு முக்கியமான தருணம் சுவாமி. எல்லாத்துலேயும் நாம் அப்படியே போட்டது போட்டபடியே இருக்குது. எந்த வேலையும் செய்யறதுக்கான எண்ணம் கூட வரலை. பொருள்கள் கிட்ட இருந்தால் கூட நம்மளால் செய்ய முடியல. என்னவோ பில்லி சூன்யம் செய்தார் போல் நம்ம எண்ணங்கள் தோன்றுது. எங்கு சென்றாலும் மன நிம்மதி என்பது இல்லாமல் இருக்குது. யாரை கேட்கறது, எந்த சாமியார்கிட்ட கேட்கறது? ஐயா எதனா பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள். ஏழரை சனி காலம் என்று சொல்லக்கூடிய, அதாவது அஷ்டமத்து சனி என்றால் என்னன்னு முதல் நாம் தெரிஞ்சுக்கணும். ஏழரை சனி காலத்தை நாம் ஒரு 2.5 வருஷத்தில் கடந்து தான் வரணும். அதுதான் அஷ்டமத்து சனியின் காலம் என்று சொன்னார். நன்மை என்பது இல்லை என்றாலும் பாடம் என்பது முக்கியம் அல்லவா? அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சனி பகவான் எப்பொழுதெல்லாம் நம்மளை தண்டிக்கின்றாரோ கண்டிக்கின்றாரோ அதுக்கப்புறம் தவறான விஷயத்தை நாம் எடுத்துக்க மாட்டோம், எல்லாத்தையும் தூக்கி போடுவோம். அந்த எண்ணங்கள் தோன்றா மாதிரி செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று ஐந்துக்கும் ஐந்தாம் அதிபதி, அது அவர் ஒன்னே போதும். இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சம் எங்கள் வீட்டில் வரல சாமி, மகாலட்சுமி யோகமே காணல சாமி அப்படின்னா இனிமேல் காணக்கூடிய காலமாக வரப்போகுது. செல்வங்கள் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்க போகுது. இழந்ததை அனைத்தும் மீட்டெடுக்கிறதுக்கு இது ஒரு நல்லது ஒரு வாய்ப்பு காலம்தான். எல்லாமே பிளாக் ஆகி போய்து அதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு எளிமையான காலம். நாமே செய்யலனாலும் இறைவனே நம்மளை செய்யக்கூடிய காலமாக ஆப்ரேட் பண்ணுவார். என்னப்பா இங்கேயே சும்மா உட்காந்துட்டு இருக்க, எதனா ஒரு வேலைக்கு நானாக சொல்லி அனுப்புகிறேன்ப்பா, அந்த இடத்துக்கு போய் பாருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கைக்கு வரும். எதனா ஒரு தவறு செய்துவிட்டு, அதாவது செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறோன்னு சொல்கிறோமில்ல, அதுதான் அஷ்டமத்து சனி என்று சொல்லுவோம். தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சுங்க. ஏன்னா இதை நான் ஏன் உங்களுக்கு மட்டும் கடகராசிக்காரங்க மட்டும் சொல்கிறேன்னா, அவ்வளோ துன்பங்களை நீங்கள் பட்டுட்ருக்கீங்க பாவம். தேவையில்லாத பிரச்சனைகளை நம்மளை ஆட்கொண்டு இருக்காங்க. எதனா ஒரு வேலையில் தொந்தரவு இல்லைன்னா உடல் உழைப்பு, அயராத உழைப்பு கண்டிப்பாக காணப்படும். அந்த தொந்தரவில் இனிமேல் நிம்மதி என்று சொல்லக்கூடிய பெருமூச்சு நம்மளுக்கு கிடைக்கப் போகிறது ஐயா.
இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக தயவு செய்து நீங்கள் எடுத்துக்கங்க. மனதில் இருந்து வந்த அவங்க மேலே இருந்த தனி குற்றங்களை நாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குற்றம் எல்லாம் மறையக்கூடிய காலமாக தான் வரும். நேரடியாக ராசியை பார்க்குறார் சுவாமி. நம்மளுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய கடகராசி நேரடியாக பார்க்குறார். தொந்தரவுலாம் விலக போகுது சுவாமி, பயப்படுற விஷயமே கிடையாது. 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தையும் அவருடைய சொந்த வீடான அவரையும் பார்க்குறார். நம்மளுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வை பதிக்கக்கூடிய இடத்துலையும் தான் பார்த்துட்ருக்கார். குரு பகவான் பார்வை பதிக்கக்கூடிய இடத்துல தான் சேர்த்து பார்க்குறாங்க. தொந்தரவுகள் இது வரைக்கும் நான் கடகராசிக்காரருக்கு ஏற்பட்ட துன்பத்துக்கு இது ஒரு முன்ன சின்ன முற்றுப்புள்ளி. திருப்பியும் பழைய நிலைமைக்கு நாம் ஸ்டார்ட் பண்ணி ஓடுறதுக்கான காலங்கள் உருவாகி விட்டது. பிரச்சனையிலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோம் சாமி. இது உறுதியான ஒரு கொள்கை. தனித்து இனிமேல் போராடலாம் என்ற ஒரு எண்ணங்கள் உருவாக்கிட்டு இருப்பார் உங்களுக்கு முருகப்பெருமானே. பிரச்சனை வெளியே தான் வரப்போகிறீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன், ஒரே வார்த்தை. ஐயா எவ்வளோ கடுமையான தாக்கத்தை கொடுக்கட்டும் சனி பகவானே, மற்ற கிரகங்கள் மாத கிரகங்கள் இருக்குது, அவருடைய பயிற்சி மூலயமா தான் நாம் வாழ்க்கை தரத்தையும் நாம் உயர்த்திட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். வாழ்க்கையை வாழ்ந்து தான் இருக்கோம். விஷமே குடித்தாலும் அதிலேருந்து மீட்டெடுத்து தாங்கிறான் இறைவன் நம்மளை. என்னங்க தொண்டைக்குழிக்கு வரைக்கும் தான் சிவபெருமான் மாதிரி தொண்டைக்குழி வரைக்கும் தான் போச்சு, அதோட நின்று போச்சுங்கன்னு சொல்கிறோமில்ல. அதுதான் இந்த காலம். நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய காலமாக அமைய தான் போகுதுங்க. பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும். தயவு செய்து உள்ளுணர்வோடு இருக்காதீங்க. நம்மளை எதுவுமே செய்யலைன்னு இத்தனை நாள் வாழ்க்கையை வாழ்ந்தீங்கல்லவா, துரு துரு என்று சொன்ன ஐயா கடகராசி பொறுத்த வரைக்கும் எந்த நாளும் வேலை இல்லாமல் இல்லை. இந்த முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தன்னம்பிக்கை தான் நாம் இழந்துட்டுருக்கோம். நம்மளுடைய தன்னம்பிக்கை தான் இழந்துட்டுருக்கோம். மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. கடகராசியை பொறுத்தவரைக்கும் சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதி. அதனால் அந்த துன்பத்துக்கு இழந்து நீங்கள் தன்னால் மீட்டெடுக்கலாம். இறைவன் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான பாக்கியத்தையும் கொடுக்க தான் போகிறார். நீங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வரதான் போகிறீங்க, இது உறுதி என்று தான் சொல்லுவேன். தேடுங்க, நம்மளுக்குள்ளே எங்கே நாம் தொலைச்சிட்டோம் அதை தேடுங்க தயவு செய்து. எங்கே இழந்து விட்டோம், நம்முடைய பிரச்சனையிலேருந்து நாம் எங்கே வேலையில் இழந்துட்டோம், நாம் எங்கே தவறு செய்து விட்டோம் என்று தேடுங்கள். அதுக்கு ஒரு வாய்ப்பே இந்த வீடியோவை பார்த்துங்க தயவு செய்து. அவரை நம்ம இது வரைக்கும் நாம் கேட்காம விட்டுட்டோமோன்னு அந்த கொள்கையோடு இருக்க மாதிரி இந்த முறை கேளுங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு செல்வங்கள் கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வருவோம். அதாவது 100 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கேற்ற மாதிரி ரூபா, லட்ச ரூபா இருந்தாலும் ரூபா தாங்க, 100 ரூபா இருந்தாலும் ரூபா தான். அது தெரிஞ்சுங்க. நம்மளுடைய செயலுக்கேற்றால் போல விரலுக்கேற்ற வீக்கமாக தான் இருக்கணும். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய காலம்தாங்க இந்த காலம். நிம்மதியாக இருக்க தான் போகிறீங்க. இதுவே முதல் முயற்சி முற்றிலும் வெற்றி என்ற மாதிரி தான் நம்மளுக்கு தொந்தரவுலேருந்து விலக தான் போகிறோம். கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும்.
லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் வரதான் போகிறது. நீங்கள் வேணால் பார்க்க தான் போகிறீங்க. இது வரைக்கும் நம்ம தொந்தரவு பண்ணி உடல் உபாதைகள் என்னங்க மனதளவடியே போயிட்டுருக்கு. அந்த தொந்தரவு முதல்ல உடலில் இருந்த பிரச்சனையை முதல்ல நீங்கள் போதுங்க. நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய காலமாக அமைப்பு. உங்கள் வேகத்துக்கு ஒரு இணை இல்லாமல் செல்ல போகிறீங்க. நீங்கள் திருப்பியும் பழைய நிலைமைக்கு அந்த மிஷினை விட வேகமாக சுத்த போகிறீங்க. ஹார்ஸ் பவர் என்று சொல்கிறப்ப குதிரை ஓட்டம், அந்த குதிரையை விட வேகமாக சுற்றக்கூடிய காலமாக அமையப்போகிறது. கடகராசி இனிமேல் நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக உண்டு. புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலமாகவும் அமையப்போகுது. ஒரு போல்டு எதையும் தாங்கக்கூடிய தன்மை கடகராசிக்கு மட்டும்தாங்க உண்டு. இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம். எடுத்து வைங்க, உங்களுடைய அடியை வந்து எடுத்து வைங்க. தைரியமாக நீங்கள் முன்னுக்கு வரதான் போகிறீங்க. எல்லா தடையும் முயற்சியை திருவினையாக்கும் என்று ஏன் சொன்னாங்க? எல்லாத்தையும் சொல்லிட்டு முயற்சி திருவினையாக்கும் என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோவும் முடிஞ்ச வரைக்கும், அதாவது வலுவு இழந்தவனையும் நிமிர்த்தி நிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை ஐயா. ஒரே வார்த்தை, கீழே விழுந்துட்டாலும் நம்ம சொல்லியாவது அவனை உயர்த்தணும். முதல்ல எண்ணங்கள் தூட்டும். ஒன்லி பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுத்துட்ருக்கேன் இன்றைக்கி வரைக்கும் வீடியோஸில். கடுமையான சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க, நாங்கள் இல்லைன்னே சொல்லலை. நம் தன் வீடியோஸை பார்க்கும் போதாக திரும்ப நாம் அந்த வேலையை செய்திருக்கலாம், செய்யலாம் என்ற ஒரு எண்ணங்கள் தோன்றுதல்லவா, அதுவே முக்கியம் அல்லவா? அது வீடியோஸை போதும் ஐயா. இனிமேல் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வரதான் போகிறீங்க. குடும்ப பாரம் அதிகமாக சுமந்தவர் அனைவருக்கும் இது ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் காலம். நிம்மதி பெருமூச்சு வரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. கடன் பிரச்சனையில் மாட்டினாலும் உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய காலமாகவும், எல்லாத்துக்கும் இது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு செல்வங்கள் சேரக்கூடிய காலமாகவும், இது வரைக்கும் தொழில் நடத்தலை எல்லாத்துலேயும் என்ன லாக் பண்ணி வச்சுருக்காங்கன்னா அதிலேருந்து லாக்கிலேருந்து ரிலீஸ் பண்ணி நாமளும் ஒரு முன்னுக்கு வரும். அரசாங்கமே நம்மளை எடுத்து செல்லும். கோர்ட்டு கேஸு வழக்குகள்லேருந்து இது ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். இதை வச்சு நாம் பிழைச்சிக்கலாம் ஐயா. இதை வச்சு நாம் முன்னுக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயப்படுற விஷயமே கிடையாது. காலம் நேரமே மனிதனை தீர்மானிக்குது. இது ஒன்றே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு. இந்த செவ்வாய் உச்சம் பெற்று பலாபலங்களை நம்மளுக்கு பார்வை செலுத்துகிறா பாருங்க, அப்போவே நீங்கள் ஓஹோ இதுதான் காலம் நேரம் என்பதா அப்படின்ற மாதிரி நாம் அப்போ தான் தோணும் நம்மளுக்கு. நம்மளையும் நம்மளை கண்காணிச்சிட்டு தான் இருக்காங்கன்றதுக்கு இது ஒரு சொல்லே போதும் சாமி. இந்த காலம் இனிமையாக காலம், இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இனிமையான காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாக நல்ல தூக்கத்தை தூங்க போகிறீங்க. இது வரைக்கும் தூக்கம் இல்லை சாமி, இந்த வரைக்கும் தூக்கம் இல்லைன்னா அந்த தூக்கம் வரக்கூடிய காலமாக அமைப்பது. வெளியூர் சென்று நாம் அந்த ரூபாலாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமாக அமைய போகிற காலம் இந்த காலம்தான். பிரச்சனைலாம் விடுங்க, தூக்கி போடுங்க ஐயா. இதையும் கடந்து செல்லலாம் ஐயா. இதையும் கடந்து செல்லக்கூடிய காலம் வந்து கொண்டு தான் இருக்குது நம்மளுக்கும். பிரச்சனையிலேருந்து ஒரு முழு மூச்சு நம்மளுக்கு கிடைக்க தான் போகிறது. இந்த வீடியோஸ் பார்க்கும்போதே இனிமேலும், அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு என்னடா அந்த மனுஷன் கடகராசிக்கு இவ்வளோ சொல்லியிருக்காரு. உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரதான் போகிறீங்க. நல்ல செயல்களை நீங்கள் செய்ய தான் போகிறீங்க. முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லக்கிற மாதிரி எல்லாம் உங்களை வெற்றியை தேடி வந்து கொண்டது. கடைசி வெற்றியை தட்டி பறிக்கும் தன்மை இந்த கடகராசிக்கு மட்டுமே.
கடைசி ஓட்டங்க என்ன, நம்ம 100 பேர் ஓடிட்டுருக்காங்கன்னா அந்த கடைசி ஓட்டத்தில் கடைசியாக ஓடிட்டு இருக்கும் கூட அந்த முதல் ஆளுடைய வெற்றியை தட்டி பறிக்கக்கூடிய தன்மை அந்த கடகராசிக்கு உண்டு. அயராத உழைப்பு, எண்ணங்கள் ஒரே சீராக இருக்கும். எந்த சூழ்நிலையும் ஒரே கொள்கை தான் அவங்களுடைய வெற்றி என்பது தான் அவங்களுடைய கொள்கை. கீழே விழுந்தாலை பற்றிலாம் அவங்களாம் கவலைப்பட மாட்டாங்க. எத்தனை கோடி போச்சுலாம் பார்க்க மாட்டாங்க. நான் வெற்றி பெற்றேன் என்றால் அதுதான் அவங்களுடைய எண்ணமே. அதான் முதல்ல. யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. என்ன சற்று துன்பங்கள்லாம் சில அனுபவிச்சுட்டாங்க. இந்த மானம் ஈனம் அதெல்லாம் சொல்கிறோம் பற்றியா, அதெல்லாம் கொஞ்சம் சீண்டி விடக்கூடாது அவங்கள. பாவம், கௌரவத்துக்காக கோடி பல கோடி இருந்தாலும் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் தன்மானம் என்பது அவங்கள மாதிரி. ஏன்னா சந்திர பகவான் அல்லவா மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை தரக்கிறது எல்லாமே சந்திரன் தான். இரவு நேரத்தில் வலிமை என்று சொன்னால் அது சந்திரனை குறிக்கும். அந்த கடகராசிக்கார் அனைவரும் இனிமேல் மேன்மை தரக்கூடிய விஷயங்கள், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய நபர்களாகட்டும், தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, மருத்துவர், முக்கியமாக மருத்துவர்லாம், அரசாங்க தரப்பு உத்தியோகம் செய்யக்கூடிய நடைபெற அனைவருக்குமே சரி, அரசியல்வாதி எல்லாருக்குமே இது ஒரு ஏற்றம் தரக்கூடிய காலம். இந்த பிப்ரவரி மாதம் எல்லாருமே ஒளிஞ்சு நிற்க போகிறாங்க. அதாவது ஒளிஞ்சிருந்தவங்க கூட இனிமேல் ஒளிரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. ஒரே வார்த்தை சொல்லலாம் ஐயா, பேசும்போதே புத்துணர்ச்சியோடு பேசுகிற ஐயா. கண்டிப்பாக கடகராசி இதுமேல் மேன்மை தரக்கூடிய காலம் வந்து கொண்டு தான் இருக்குது. இந்த 5/2/2024 முதல் 14/3/2024 வரைக்கும் நிம்மதி பெருமூச்சு, நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலீஃபல் டேட், நல்ல ஒரு செயல் திட்டங்கள் உருவாக்கக்கூடிய காலத்தை உருவாக்க போகிறோம் இறைவனே. அப்போ நாம் அதை பயன்படுத்தி பெரிய முன்னேற்றத்தை தருவோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி உங்கள் வாழ்வில் அனைத்து ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி வெற்றி பெறுமான இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.